என் செல்ல குழந்தையே, இன்று இந்த அமாவாசையினுடைய இரவில் என் பிள்ளை நீ உறங்கச் செல்வதற்கு முன்பாக நான் சொல்கின்ற இந்த ஒரு நீரில் உன்னுடைய முகத்தை கழுவிவிட்டால் போதும். நிச்சயமாக எதிர்பாராத பல அதிர்ஷ்டம் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நல்ல நாள் என்பது வாழ்க்கையில் எப்பொழுது வரும் என்று யோசித்து கொண்டிருக்கின்றாயல்லவா? உனக்கு இந்த தாயானவள் ஒவ்வொரு நாளையுமே நல்ல நாளாக தந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ எப்பொழுது புரிந்து கொள்ளப் போகின்றாய்? நான் இருந்து உன் வாழ்க்கையை உன்னிடத்தில் எத்தனையோ அழகாக தந்து கொண்டிருக்கின்றேன். நல்ல நேரம் என்ற ஒன்று உனக்கு வரும் பொழுது இந்த வாழ்க்கை தருகின்ற ஒட்டு மொத்த சந்தோஷமும் உன்னிடத்தில் வந்து சேர்கிறது என்பதனை எப்பொழுது புரிந்து கொள்ளப் போகின்றாய்? இருந்தாலும் என் பிள்ளைக்கு மனநிறைவை கொடுக்க வேண்டுமல்லவா? என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களுக்கு உயிர் கொடுக்க வேண்டுமல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு கஷ்டங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள தயாராகிவிட வேண்டும். இந்த தாயானவள் இப்பொழுது உனக்கு என்ன செய்ய போகிறேன் என்பதனை நான் விளக்கமாக சொல்லிவிடுகின்றேன். என் பிள்ளையே, பல நாட்களாக என் குழந்தை என் முன்னால் நின்று வேண்டி விரும்பி நின்ற ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உன்னிடத்தில் கிடைக்கப் போகின்றது. இதற்கு நீ உனக்கான அடுத்த அடியை எடுத்து வைக்கப் போகின்றாய். ஒரு விஷயம் தன் கைகளில் வந்து ஒட்டுமொத்தமாக சேர வேண்டும் என்றால் அது சேர்வதற்கான அத்தனை நேரத்தையும் நான் உருவாக்கி தருகிறேன். ஒரு சில விஷயங்கள், ஒரு சில பரிகாரங்கள், நீ ஆசைப்பட்டு கேட்கின்ற விஷயங்களை எல்லாம் உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நல்ல நேரம் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் நான் சொல்கின்ற இந்த ஒரு நீரில் உன் முகத்தை நீ கழுவிவிடு. என் பிள்ளையே, மனநிறைவான வாழ்க்கை உனக்கு இருக்கின்றது. சந்தோஷமான சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு நிச்சயமாக இருக்கின்றது. நம்பிக்கையோடு நீ இதனை எதிர்கொள்ள துணியும் பொழுது எல்லாமும் உன் வசமாக மாறுவதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எப்பொழுது என்ன நடக்கும் என்கின்ற ஒரு தெளிவினை உனக்கு நான் கொடுத்து விட வருகின்றேன். இந்த வராகி இன்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கையை உன்னிடத்தில் ஒப்படைக்கும். நான் சொல்வதை கேட்டு நீ நடந்து கொள்வாயானால் இனி வரக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளையும் நீ தெளிவாகவே பெற்றுக்கொள்வாய்.
எந்த நேரத்திலும் நான் இருக்கிறேன் உன்னோடு என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் உனக்கு கூடி வந்து விட்டது. நன்மைகள் ஒன்று உனக்கு கிடைத்து விட்டது என்றால் அதைவிட சிறந்ததாக இந்த வாழ்க்கையில் வேறெதுவும் உனக்கு தோன்றாது. நல்ல நேரத்தை எதிர்நோக்கி நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவாக நீ பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். வராகியின் அன்பை உணரப்போகின்ற தருணம் உனக்கு வந்துவிட்டது. நான் உனக்கு என்ன நடத்தப் போகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. எங்கிருந்து நாம் எந்த விஷயத்தை பெற்றுக்கொள்கிறோம் என்பதில்தான் அது நமக்கு நிலைக்குமா அல்லது நிலைக்காதா என்பது உனக்கு தெரிய வரும். நான் இருந்து இந்த வாழ்க்கையை உனக்கான சந்தோஷத்தை தருகிறேன் என்றால் அது நிச்சயமாக உன் கைகளில் எப்பொழுதும் நிலைத்து நிற்கும் என்பதுதானே உண்மை. தரப்போகின்ற சந்தோஷம் உன் வாழ்க்கையை நிச்சயமாக அமைதிப்படுத்தும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோருக்குமே மனநிறைவான சூழ்நிலை என்ற ஒன்று இருக்கிறது. எல்லோருக்குமே வாழ்க்கை தருகின்ற உச்சபட்ச சந்தோஷம் என்ற ஒன்று இருக்கின்றது. அந்த உச்சபட்ச சந்தோஷத்தை உனக்கு கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். நான் இன்று உனக்காக தரக்கூடிய இந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையின் ஒட்டுமொத்த சூழ்நிலைகளையும் மாற்றி கொடுக்கும். எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களை உன் கைகளில் கொடுக்கும். நான் இருந்து உனக்கு என்ன தருகின்றேனோ அதை எப்பொழுதுமே நீ பெறக்கூடிய வகையில் உனக்கு மனநிறைவான ஒட்டுமொத்த சந்தோஷத்தை நிலைநிறுத்தி வைக்கும். சந்தோஷம் கிடைத்துவிட்டால் மட்டும் போதுமா? அது நிலையாக நிற்க வேண்டாமா? அதனால் இந்த சந்தோஷத்தை உனக்கு வாழ்க்கையில் நிலையாக கொடுக்க நான் உன்னை தேடி வருகிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கென நான் இப்பொழுது தருகின்ற இந்த செய்தி நிச்சயமாக எல்லோராலும் கேட்டுவிட முடியாத ஒரு செய்தி. உனக்கு கிடைக்கிறது என்றால் என் குழந்தை, அதை எக்காரணம் கொண்டும் நீ தவிர்த்து விடாதே. நான் இருந்து உனக்காக தருகின்ற உச்சபட்ச சந்தோஷம் என்று அம்மா வெளிப்படையாக சொல்லிவிட்ட பிறகு அந்த சந்தோஷத்தை கொடுத்துவிட நீ தயாராக இருக்க வேண்டும். வராகியின் அன்பில் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த வெற்றியானது இன்று உன் வாழ்க்கையின் உச்சத்தை உனக்கு காண்பித்து கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டாலே போதும். என் குழந்தையே, இன்று இரவான அமாவாசையினுடைய வெற்றி இரவு. இந்த இரவு நேரத்தில் நான் சொல்கின்ற இந்த நீர் நீ நிச்சயமாக ஏற்கனவே என் மூலமாக தெரிந்து கொண்டிருப்பாய். ஆனால் இப்பொழுது நீ மறந்து விட்டாய் என்பதனால் அம்மா உனக்கு மீண்டும் நினைவுபடுத்துகின்றேன்.
என் குழந்தையே, கொஞ்சம் கல் உப்பினை கலந்த நீரில் உன்னுடைய முகத்தை கழுவிவிட்டு அதன் பிறகு நீ உறங்கச் செல். நிச்சயமாக உனக்குள் இருக்கின்ற தேவையில்லாத எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் வெளியேறும். உன்னை ஆட்டி படைத்த செய்வினைகள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கும். உன் மனதிற்குள் தீய எண்ணங்களை விதைத்தவர்கள் எல்லாம் உன் நிச்சயமாக உன்னை கண்டு ஆச்சரியப்படும் வகையில் உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் தெரிய வரும். எப்பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது சந்தோஷம் என்று நினைத்து நீ உன்னுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்த தொடங்கினாயோ அப்பொழுதெல்லாம் தேவையில்லாத இன்னல்கள் உனக்கு வந்து அத்தனை சந்தோஷத்தையும் கெடுத்ததல்லவா? இனிமேல் அதுவெல்லாம் இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான மன நிம்மதி என்ற ஒன்று முழுமையாக உன்னிடத்தில் வந்து சேரப்போகின்றது. நீ கேட்டது எல்லாமுமே உனக்கே உனக்கானதாக உன் கைகளில் வந்து கிடைக்கப் போகின்றது. நல்ல நேரத்தில் நீ என்னிடத்தில் என்ன எதிர்பார்த்தாலும் சரி, அதை நான் உனக்கு நிச்சயமாக கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வது உண்மை என்றால் இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். நான் இருந்து அத்தனை விஷயத்தையுமே உனக்கு இது நாள் வரையிலும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது நான் தருகின்ற இந்த விஷயமும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான மன மகிழ்ச்சியை கொடுக்கத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். எல்லா நேரத்திலும் நான் கொடுப்பது உனக்கு சந்தோஷம் என்பதனை நிச்சயமாக என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. நான் என்ன தர நினைத்தாலுமே அதை நீ எந்த அளவில் பெற்றுக்கொள்ள மனத்தெளிவோடு இருக்கின்றாயோ அந்த நிலையிலிருந்து அதை பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையின் உன்னுடைய மன மகிழ்ச்சியையும் நீ நிறைவாக மீட்டு விடுவாய் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். வராகி இன்று சொன்ன இந்த விஷயத்தை செய்கின்ற என் பிள்ளைகளுக்கு நிச்சயமாக இரவில் நல்ல தூக்கம் வரும். இந்த அமாவாசை இரவு உனக்கு கொடுக்கின்ற நிம்மதியான உறக்கம் நாளைய விடியலில் உன்னை தெளிவான முடிவுகளை எடுக்க வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. நான் இருந்து ஒரு விஷயத்தை உனக்கு செய்து தருகிறேன் என்றால் அதன் பின்னால் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் சட்டென்று வாழ்க்கை கொடுத்து விடாத ஒரு நிம்மதியை நான் உனக்கு தருகிறேன் என்றால் அதிலிருந்து உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான், உன்னுடைய சந்தோஷத்தை நீ திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். அதனால் எதற்காகவும் மனம் வருந்தாமல், எந்த நிலையிலும் மனம் துவண்டு விடாமல், உன்னை சுற்றி நடக்கின்ற உண்மைகளைக் கண்டு மனமகிழ்ச்சியோடு நீ இருந்து கொண்டிருந்தாலே போதும். என்றும் உனக்காக நான் இருப்பதை உன்னால் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். நான் இருந்து நடத்துவதை உன்னால் நிச்சயமாக புரிந்து அதற்கு ஏற்றது போல உன் வாழ்க்கையை உன்னால் மாற்றிவிட முடியும். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லது நடக்கும் என்பதனை நீ என்னிடத்தில் இருந்து கற்றுக்கொண்டது உண்மை என்றால் இனி எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை நீ விட்டுவிட மாட்டாய்.
எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன்னுடைய சந்தோஷத்தை நீ இழந்து விட மாட்டாய். நம்பிக்கை கொண்டு என்னை வணங்கிய உனக்கு நான் இந்த வாழ்க்கையை உனக்கு பரிசாக கொடுக்கிறேன். நீ விரும்பிய அத்தனையையும் உன்னிடத்தில் மனநிறைவோடு நான் தருகிறேன். நம்பிக்கை கொண்டு நீ என்னை தேடி வந்ததற்கு நான் தருகின்ற மிகப்பெரிய பரிசு உன்னுடைய நிம்மதியை உன்னிடத்தில் ஒப்படைப்பது. இந்த இரவில் இந்த நீரில் மட்டும் நீ முகத்தை கழுவிவிட்டு அதன் பிறகு ஏற்படக்கூடிய மாற்றங்களை உன் தாயானவள் என்னிடத்தில் பகிர்ந்து கொள். இந்த அமாவாசை அடுத்து முடிந்தால் அடுத்த அமாவாசையில் இது போன்று நீ செய்து பார். நிச்சயமாக மனமகிழ்ச்சி உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.